Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய மகாநதி சீரியல் ப்ரோமோ வந்துருச்சு இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சாரதாம்மா வீட்டில் தான் வந்து ப்ரோமோ ஃபுல்லாகவே ஷூட் எடுத்திருக்காங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? ஸோ வந்திருக்கிறது வந்து வீட்டுக்கு, அதாவது கொடைக்கானல்லேருந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ பசுபதி வந்து வீட்டு டாக்குமெண்ட்டே எடுத்துட்டான், ஸோ நம்ம கையில் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட வந்து புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ கங்கா ஆறுதல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் நிவினும் வந்து யமுனாவும் வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு பட் பேசும்போது நிவின் சொல்கிறாரு, பசுபதி நோக்கம் வந்து வீட்டை அபகரிக்கிறது இல்லை, நம்மளை எல்லாருமே நிம்மதி இல்லாமல் பண்ணுறது தான் அப்படின்னு வந்து நிவின் சொல்கிறாரு. சாரதாமாவும் அது கவனிச்சு தான் இருக்கும், குமரன் எல்லாருமே கவனிச்சிருக்காங்க. உடனே சாரதாம்மா வந்து ஒரு வெறி கொண்டு சொல்கிறாங்க, உங்கள் அப்பாவுடைய கனவு இல்லை அது, உங்களை நல்லா வாழ வைக்கணும் தான் அவர் வந்து இருந்தார். ஸோ அவருடைய வீட்டை மீட்டு எடுக்கணும், நம்ம நீங்களாம் நல்லா வாழ்ந்தால் தான் அந்த வீட்டை மீட்டு எடுக்கணும்னு எனக்கு சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ சகோதரிகள் 4 பேருமே வந்து கங்கா, யமுனா, காவேரி, நர்மதா 4 பேருமே வந்து சத்தியம் பண்ணுறாங்க. ஸோ இந்த ப்ரோமோ வந்து அவங்களுடைய அந்த வெறியை வந்து தூண்டுது. ஸோ வீட்டை மீட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எதை பற்றி நினைக்காம இப்போது அவங்க அப்பாவுடைய கனவை தான் நிறைவேற்றி அதுக்காக தான் நம்ம வாழ்ந்து முன்னேறணும் அப்படின்றத நோக்கத்தோட ஃபேமிலி மொத்தமும் குமரன், நிவின், பாட்டிமா எல்லாருமே வந்து ஃபேமிலி மொத்தமாக வந்து சேர்ந்து ஒரு சபதம் எடுக்கிறாங்க. ஸோ அதில் வந்து சகோதரியோட முக்கியத்துவத்தை வந்து இந்த ப்ரொமோ வந்து இன்றைக்கி வந்து காமிச்சிருக்குதுங்க. எஸ், அதை தான் வந்து ப்ரொமோவாக ஆக்டிவேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி இதுதான், சரிங்களா? நீங்கள் பார்த்து இதை என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வரக்கூடிய அப்கமிங் வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.